இரவில் தூக்கம் வரவில்லையா? ஒரு நிமிடம் இதை பாருங்க, இனி தூக்கமில்லை என்ற பேச்சே இல்லை. இன்றைய காலகட்டத்தில் பலருக்கு பிரச்சனையாக இருப்பதே தூக்கம்தான். சிலருக்கு தூங்குவதற்கு நேரம் கிடைக்காது, சிலருக்கு தூங்க நேரம் இருந்தும் தூக்கம் வராது. இதனால் அவர்கள் பல பிரச்சனைகளை அனுபவித்து வருகின்றனர். தூக்கம் என்பது மனிதனுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. ஒருவர் தூங்கி எழும்போதுதான் அவர்களுடைய உடல் உறுப்புகள் சுறுசுறுப்பாக செயல்படும். மனிதன் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமாவது தூங்க வேண்டும். தூக்கம் குறைந்தால் ஆயுள் குறையும். இரவில் தூங்குவதற்கு முன் வெந்நீர் குடிப்பது தூக்கத்தை தூண்டும் ஒரு எளிதான வழியாகும். வெந்நீர் உடலை இளகச் செய்து மனதை அமைதிப்படுத்தும். இது தேவையான தூக்கத்துக்கு உடல் வெப்பநிலையை சமன் செய்ய உதவும். வெந்நீரில் கொஞ்சம் தேன் அல்லது இஞ்சி சேர்த்து குடித்தால் மேலும் பல நன்மைகள் கிடைக்கும். பால் ஒரு இயற்கையான தூக்க மாத்திரை. இரவில் பால் குடிப்பது மனதிற்கு இதமளித்து தூக்கத்தை வர வைக்கும். பாலில் சிறிதளவு முந்திரி, ஏலக்காய் சேர்த்து குடித்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். லாவெண்டரை சேர்த்து தயாரிக்கப்படும் தேநீர் மனதை அமைதிப்படுத்தி தூக்கத்தை தூண்டும் பண்புகளை கொண்டிருக்கிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து தலைவலியை போக்கும் தன்மை கொண்டது. இது தூக்கமின்மை மற்றும் பதற்றத்திற்கு ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கும். வாழைப்பழத்தில் ட்ரிப்டோபன் என்ற அமினோ அமிலம் இருக்கிறது. இது செரோட்டின் மற்றும் மெலட்டோனின் என்ற தூக்க ஹார்மோன்களை தூண்டி விரைவாக தூக்கம் உண்டாக வழிவகுக்கும். வாழைப்பழ மில்க் ஷேக் குடிப்பது மனதை இளக்கச் செய்து தரமான தூக்கத்தை வரவழைக்கும். செர்ரி பழ ஜூஸ் மெலட்டோன் என்ற தூக்க ஹார்மோனை அதிகரிக்க செய்யும். இது உடலில் பயோலஜிக்கல் கடிகாரத்தை சரி செய்து தூக்கத்தை ஒழுங்குபடுத்தும். தூக்கமின்மை மற்றும் ஜெட்லாக் பிரச்சனை இருப்பவர்கள் செர்ரி ஜூஸ் குடிப்பது நல்லது. படுப்பதற்கான நேரத்திற்கு அதிக நேரம் முன்னதாகவே தூக்கத்துக்கான பயணம் தொடங்கிவிடுகிறது. ஆறு மணி நேரத்திற்கு முன்பே தொடங்குகிறது. சொல்ல போனால் கஃபின் கலந்த பானத்தை அதற்கு முன்னதாகவே நிறுத்திவிட வேண்டும். கஃபின் உங்கள் உடலில் ஒன்பது மணி நேரம் வரை இருக்கும். எனவே இரவில் நல்ல தூக்கம் வர வேண்டும் என்று நீங்கள் உண்மையிலேயே விரும்பினால் மதியம் பனிரெண்டு மணிக்கு பிறகு டீ, காஃபி மற்றும் வாயுக்கள் கொண்ட பானங்களை தவிர்த்து விடுங்கள். உங்களால் முடியுமானால் படுப்பதற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாக இரவு உணவை முடித்துக் கொள்ளுங்கள். இளம் சூடான நீரில் குளிப்பது அல்லது தியானம் செய்தல், துணைவர் அல்லது குடும்பத்தினருடன் பேசுவது, நாட்குறிப்பு எழுதுவது, புத்தகம் படிப்பது அல்லது மங்கலான விளக்கு வெளிச்சத்தில் இசை கேட்பது என்பதெல்லாம் மனதை அமைதிப்படுத்தி தூக்கம் வருவதற்கு வழிவகுக்கும். எனவே இதனை முயற்சி செய்து பாருங்கள். ஐந்து மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்குவது என்ற பழக்கம் தொடருமானால் மாரடைப்பு, பக்கவாதம் அல்லது புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. தூக்க குறைபாடு உங்கள் ஆயுளை குறைக்கும் என்று மருத்துவ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உறங்குவதற்கு சற்று முன் அதிகளவு உணவு மற்றும் நிறைய தண்ணீர் உட்கொள்வது பொதுவாக உறக்கத்தை கெடுக்குமா.
படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு மொபைல் போன்களுடன் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது சாலச் சிறந்தது. மேலும் நாம் தூங்க செல்வதற்கு நீண்ட நேரத்திற்கு முன்பே எல்இடி விளக்குகளை அணைக்க வேண்டியது கட்டாயம். சிலருக்கு லைட் வெளிச்சத்தால் தூக்கம் வராமல் போகலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.